ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, டிஃப்ரெண்ட்டாட்டு முட்டை குழம்பு செஞ்சு போடுங்கம்மான்னு. அவங்களுக்காண்டி இந்த உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு வச்சுருக்காங்க. 7 முட்டை எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, லவங்கம்லாம் எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயமும் ஒரு முழு பூண்டையும் உரித்து ஒன்று ரெண்டுமா சதைச்சி வச்சுருக்காங்க. ரொம்ப அரைக்கக்கூடாது, நல்லா உரலில் போட்டு இடிச்சிக்கோங்க. தக்காளியும் அரைச்சி வச்சாச்சு. தேங்காயில் வந்து சோம்பும் சின்ன வெங்காயமும் தேங்காயும் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. கடாயை ஆட் பண்ணிவிட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஒன்று ரெண்டுமா சதைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை பூண்டையும் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு வரமிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா கலர் கொடுக்கும். ஃபஸ்ட்டே நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா. ஃப்ரை பண்ணியாச்சு. தக்காளி ஆட் பண்ணி இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் 1 ஸ்பூன், வரமல்லித்தூள் 1.5 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூனுங்க. எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு பச்சை வாடை போனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கொதிக்க விடணுங்க. கொதிக்க விட்டு எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மஞ்சள் தூளும் தேங்காவும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நம்ம கருவேப்பிலை தழை போட்டு கொதிக்க விடணுங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். முட்டை உடையாமல் கலங்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டாட்டு முட்டை குழம்பு பண்ண சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காண்டி உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு பண்ணியிருக்காங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணோம்னா முட்டை உடையாமல் நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க முட்டை குழம்பு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.